கவனமுடன் இருத்தல். 3. உலக செம்மொழிகளோடு ஒப்பிடும் பொழுது Tamil மொழியின் தனித்தன்மையை சுட்டுதல். சங்க இலக்கியத்தை கல்லூரி பாடத்திட்டத்தில் சேர்க்கும் போது இருந்த சிக்கல்களை மையப்படுத்துதல். தமிழர் அகமரபின் சிறப்பினை சுட்டுதல். அடுத்த தலைப்பு மொழிபெயர்ப்புகள். சித்தாந்த தீபிகையில் வெளிவந்த சங்க இலக்கிய மொழிபெயர்ப்புகளில் அதிகமான பாடல்களை ஜி. போப் மொழிபெயர்த்துள்ளார். அவருடைய மொழிபெயர்ப்புகள் அனைத்தும் புறநானூற்றை மட்டுமே மையமாக கொண்டிருந்தது. புறநானூற்றில் உள்ள முதல் 26 பாடல்களில் 24வது பாடலை தவிர மற்ற பாடல்கள் அனைத்தையும் மொழிபெயர்த்துள்ளார். இதனை அடுத்து 50, புறநானூற்றில் உள்ள 50, 51, 53, 54, 72, 121 முதல் 126 ஆகிய எண்கள் கொண்ட புறநானூற்று பாடல்களை மொழிபெயர்த்துள்ளார். ஜி. போப் சித்தாந்த தீபிகையில் எழுதியது பற்றிய பதிவுகள் Tamil நூல்களில் அதிகமாக இடம்பெறவில்லை. ஆனால் ஐரோப்பியர் Tamil பணி நூலின் பின்னிணைப்பில் ஐரோப்பியர் இதழியல் பணிகளில் ஜி. போப் சித்தாந்த தீபிகையில் எழுதியது பற்றிய சிறு குறிப்பு உள்ளது. ஆனால் அது முழுமையானதாக இல்லை. ஜி. போப் சங்க இலக்கியத்தில் உள்ள புறநானூற்றை மொழிபெயர்ப்பதற்கான ஒரு காரணத்தை ஊகிக்க முடிகிறது. புறநானூற்றிற்கு முன்பு அவர் மொழிபெயர்த்தவை திருக்குறளும் நாலடியாரும் ஆகும். இவை இரண்டும் அறக்கருத்துக்களை வலியுறுத்துவன. அதேபோல் சங்க இலக்கியத்தில் அறக்கருத்துக்கள் புறநானூற்றில் அதிகமாக இடம்பெற்றுள்ளன. எனவே இதனை முதலில் மொழிபெயர்த்திருக்கலாம். ஜே.எம். நல்லசாமி பிள்ளை சில பாடல்களை மொழிபெயர்த்துள்ளார். அவர் கலித்தொகையில் உள்ள 60, 119, 121, 125 ஆகிய 4 பாடல்களையும் புறநானூற்றில் உள்ள 278, 279 ஆகிய பாடல்களையும் மொழிபெயர்த்துள்ளார். மேலும் ஐங்குறு நூற்றில் உள்ள வேட்கைப்பத்தில் உள்ள 10 பாடல்களையும் மொழிபெயர்த்துள்ளார். வீரபத்திர முதலியார் கலித்தொகையில் உள்ள 14, 37, 74 ஆகிய 3 பாடல்களையும் மொழிபெயர்த்துள்ளார். கலித்தொகையில் உள்ள 6, 7, 8, 9, 81 ஆகிய 5 பாடல்களையும் மொழிபெயர்த்தவர் பற்றிய குறிப்பு இதழில் இடம்பெறவில்லை. இவற்றை ஜே.எம். நல்லசாமி பிள்ளை அல்லது வீரபத்திர முதலியார் மொழிபெயர்த்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. ஏனென்றால் கலித்தொகையில் உள்ள பிற பாடல்களை இவர்கள் இருவருமே இவ்விதழில் மொழிபெயர்த்துள்ளனர். முடிவாக சித்தாந்த தீபிகையில் உள்ள சங்க இலக்கிய கட்டுரைகள் சங்க இலக்கியத்தை படிப்பதற்கான ஆர்வத்தினை தூண்டக்கூடியவை. சித்தாந்த தீபிகை சமயம் சார்ந்த இதழாக இருப்பதால் அவ்விதழின் வாசகர்களிடையே சமய சார்பற்ற சங்க இலக்கியத்தினை கொண்டு சேர்க்கும் பணியினை இவ்விதழ் மேற்கொண்டுள்ளது. தமிழ்ச்சூழலில் சங்க இலக்கியத்தை பரவச் செய்த அதே நேரத்தில் மொழிபெயர்ப்பு மூலம் Tamil மொழி தெரியாதவர்களுக்கும் சங்க இலக்கியத்தை அறிந்து கொள்ளும் வாய்ப்பினை இவ்விதழ் ஏற்படுத்தி தந்துள்ளது. மேற்கண்ட செயல்பாட்டினை அடிப்படையாக கொண்டு சங்க இலக்கியத்தை அறிமுகம் செய்வதற்கான சித்தாந்த தீபிகையின் நிலைப்பாட்டினை புரிந்து கொள்ள முடியும்.
ஒரு கேள்வி. எனது பெயர் டாக்டர் சங்கர சரவணன். புறநானூறு பற்றிய மொழிபெயர்ப்பு பற்றி சொன்னார்கள். அதில் வந்து அறக்கருத்துக்கள் அதிகமாக இருப்பதற்காகத்தான் ஜியு போப் அதை தேர்ந்தெடுத்தார் என்ற ஒரு கருத்தை சொன்னார். அதை பற்றி ஒரு சின்ன ஐயம். அறக்கருத்துக்கள் அதிகம் நிரம்பிய புறநானூற்று பகுதி என்பது பொன்மொழி காஞ்சித்துறையில் உள்ளது. அது 182 200 வரையான பாடல்கள். அதான் அறக்கருத்து நிரம்பிய புறநானூற்று பகுதி. புறநானூற்றில் பல விஷயங்கள் வந்தாலும் அறக்கருத்து நிரம்பிய பகுதி என்பது பொருண்மொழி காஞ்சித்துறை. அது 182 முதல் 200 வரையான பாடல்கள். அது வந்து அவர் மொழிபெயர்த்ததில் இல்லாத போல் தோன்றியது நீங்கள் குறிப்பிட்டதில்.
நூல்களை எடுத்து மொழிபெயர்த்திருக்கலாம். ஆனால் புறநானூரில் ஏன் எடுத்து மொழிபெயர்த்திருக்கேன்? இதில் தான் அதில் வந்து ஒரு மொழிபெயர்ப்பை செய்யக்குள்ள எடுத்தோடனே இடையிலேருந்து ஆரம்பிக்க முடியாது இல்லை. அதாவது அகநானூறு அந்த அதெல்லாம் இல்லாமல் இல்லை மொழிபெயர்த்தது அது அந்த இதழ்களில் அந்த இடம் பெற்றிருக்காம கூட இருக்கலாம்.
அவர் மொத்த மொழிபெயர்த்த பாடல்கள் எண்ணிக்கை பற்றி எதுவும் இருக்கு
ஆமாம், அந்த குறிப்பு அது புறநானூரை ஏன் எடுக்கிறார் அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணம் அது. ஏன் அகநானூரை எடுக்கல?
இல்ல?
10
புறநானூர்ல அறக்கருத்துக்கள் நிரம்பிய பகுதிங்கிறது அந்த 20 பாடல்கள் தான். அது வந்து அவர் மொழிபெயர்த்தாரா இல்லையா?
அது பெயர்கள் இந்த சொன்ன பாடல்கள் மட்டும்தான்.
அப்படின்னா உங்க கருத்து வந்து அதுல ஒத்து வரல இல்லையா? அறக்கருத்துக்களுக்காக புறநானூரை தேர்ந்தெடுத்தாங்கிற கருத்தை அடிபட்டு போகுது இல்லையா? அது உங்களுடைய ஊகமா அல்லது அது அந்த ஊகம்ங்கிறது சரியா வராது அது.
ஊகமாக தான் நான் சொல்லியிருக்கேன்.
ஏன்னா அறக்கருத்துக்களுக்காக தேர்ந்தெடுத்தாங்கிறது சரியான ஊகமா இருக்க முடியாது. ஏன்னா அந்த பாடல்கள்ங்கிறது 182 to 200 தான். இல்லை மறுக்கிறதா இருந்தாலும் நீங்க விளக்கம் சொல்லலாம்.
சரி, நான் பார்த்தேன் சார்.
நன்றி நன்றி.
அவர் சொன்னது ஒரு ஊகத்தின் அடிப்படையில் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. திருக்குறளையும் நாலடியாரையும் மொழிபெயர்த்த ஜி போப் அவர்கள் அக இலக்கியங்கள் இருக்கு, இல்ல அது இல்லாம மற்ற இலக்கியங்கள் இருக்கு இல்லைங்களா? அதுல இல்லாம புறநானூறுல மத்த எல்லா பாடல்களை விட புறநானூறுல அறக்கத்துல அதிகமா இருக்கு இல்லையா? அதனால போயிருக்கலாம்ன்ற ஒரு யூகத்தின் அடிப்படையில சொன்னதுதானே.
இப்பொழுது நான் சிற்றிதழ்கள் என்ற தலைப்பில் என கட்டுரை வாசிக்க இருக்கிறேன். தனிமனித வளர்ச்சி, சமுதாய வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி இவையாவும் தகவல் பரிமாற்றத்தை சார்ந்து இருக்கும். இத்தகைய முதன்மைத்தன்மை வாய்ந்த இதழ்கள் அச்சுக்கலையின் தொழில்நுட்பத்தை தவறாது பயன்படுத்தி எண்ணிக்கைகளை அதிகரித்து சுற்றுக்கு விட்டன. தகவல்களை தட்டச்சு செய்தோ உருளச்சு செய்தோ அச்சிட்டோ அல்லது கணியச்சு செய்து வலைதளங்கள் வழிகளாகவோ அடுத்தடுத்த பாகங்களாக தொகுதிகளாக எண்களிட்டோ அல்லது இளவேனிற் காலம், கோடை காலம், இலையுதிர் காலம், குளிர்காலம் என்று பருவமுறை வழங்கிய தொடர்ச்சியாக வெளியிடப்படுவது இதழ்கள் எனப்படும். வகைப்பாடு. இந்த இதழ்கள் காலமுறை கொண்டு நாளிதழ்கள், வாரம் இருமுறை, வார இதழ்கள், மாத இதழ்கள், மாதம் ஒருமுறை, இரு மாதம் ஒருமுறை, காலாண்டு, அரையாண்டு மற்றும் ஆண்டு இதழ் என்று வகைப்படுத்தப்படுகின்றன. அதுபோல பொருண்மை வாரியாகவும் இதழ்கள் பிரிக்கப்படுகின்றன. கவிதை இதழ்கள், சிறுகதை இதழ்கள், சமய இதழ்கள், அரசியல் இதழ்கள், சிறுவர் இதழ்கள், அறிவியல் இதழ்கள், மகளிர் இதழ்கள், பயன்பாட்டினை ஒட்டி கல்வி ஆய்வு இதழ்கள், பொழுதுபோக்கு இதழ்கள் என்று பகுக்கப்படுகின்றன. இதழ்களின் எண்ணிக்கை, விற்பனை இவற்றின் அடிப்படையில் சிற்றிதழ்கள் இதழ்கள் என்று இரண்டாக பிரிக்கப்படுகிறது. நோக்கம். ஒரு இதழுடைய நோக்கம் அறிவித்தல், அறிவுறுத்தல், மகிழ்வித்தல், வணிகம் செய்தல் என்பனவாகும். இதழ்கள் இந்த நான்கு நோக்கங்களையும் நிறைவேற்ற முயலுபவை. சிற்றிதழ்கள் முதல் இரண்டையும் அறிவுறுத்தல், அறிவித்தல் ஆகிய இரண்டையும் முன்னிறுத்தி செயல்படுவை. எஞ்சிய இரண்டிற்கும் குறைந்த அளவே அக்கறை கொள்ளும். இந்த இதழ்கள் நூலகவியல் நோக்கில் நான்கு செயல்பாடுகளை கொண்டுள்ளவையாக கூறப்படுகிறது. அண்மை செய்திகளை பயனாளிக்கு வழங்குகிறது. ஒரு நூலகத்தில் இல்லாத நூல்களின் தகவல்களை தருகிறது. ஒரு துறையை பற்றிய, பாடத்தை பற்றிய அல்லது ஒரு நபரை பற்றிய, ஒரு நூலை பற்றிய சமகால கருத்துக்களை வழங்குகிறது. நூல் பட்டியல் தொகுப்பினை பார்ப்பதற்கு உதவி செய்கிறது. இந்த பணிகள் இதழுக்கு இதழ் வேறுபடலாம். சிற்றிதழ்கள் குறைந்த முதலீட்டில் தனியொரு மனிதனாகவோ குழுவாகவோ சமூகத்தில் மாற்றங்களை கொண்டு வரும் நோக்கோடு வெளியிடப்படுபவை. எண்ணிக்கை வாசகர் வட்டம் சிறியதானாலும் பலமான கருத்துக்களோடு வெளிவருபவை. சிற்றிதழ்களின் தன்மைகள். குறைந்த முதலீட்டில் தனது சேமிப்பு பொருளினை கொண்டு இதழினை வெளியிடுவர். சாதாரண தாளில் பெரும்பாலும் அச்சிடப்படுகின்றன. கரடுமுரடான அச்சகத்தில் சில தவறுகளோடு கூட வெளிவரும். பதிப்பாளர் போதிய தொழில்நுட்பத்திறன் பெற்றிருக்க வாய்ப்புகள் குறைவானதாகவே காணப்படுகிறது. எதனையும் சிறப்பாக செய்ய வேண்டும் என வேட்கையோடு செயல்படுபவர்கள், உலகில் மாற்றங்களை கொண்டு வர விரும்புகிறவர்கள். சமூக பொருளாதார அரசியல் அரங்கில் சிற்றிதழ்கள் இடம்பெற்றிருக்கும். கொண்ட கொள்கைகளை எதற்காக விட்டுக் கொடுக்காமல் செயல்படுபவை. புதிய இலக்கிய படைப்புகளை வெளியிடுவதில் கவனம் செலுத்துகின்றன. உள்ளூர் செய்திகளையும் உள்ளூர் படைப்பாளிகளையும் வெளி உலகுக்கு கொண்டு செல்பவை சிற்றிதழ்களே. பொள்ளாச்சி நசன், குன்றம் ராமநாதன், தீமா சரவணன், திரு பட்டாபிராமன் ஆகியோர் சிற்றிதழ்களை சேகரித்து பாதுகாத்து வருகின்றனர். அவர்கள் ஆய்வாளர்களுக்கு தேவையான இதழ்களை கொடுத்து உதவி புரிந்து வருகின்றனர். சிற்றிதழ் நூலகம் மற்றும் ஆராய்ச்சி மையம் ஒன்றை சந்தீப் டட்டா என்பவர் 1978ஆம் ஆண்டு முதல் நடத்தி வருகின்றார். இந்த மையத்தினுடைய நோக்கம் வங்காள மொழியில் வெளியாகும் அனைத்து இதழ்களையும் சேகரித்து மக்களுக்கு பயனாக்க செய்வது. அடுத்ததாக தமிழிலே சிற்றிதழ்கள் வருவது போல அமெரிக்காவிலும் சிற்றிதழ்கள், இங்கிலாந்திலும் சிற்றிதழ்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அவற்றை பற்றிய ஒரு தகவல். அமெரிக்க சிற்றிதழ்கள் இயக்கத்தில் வரலாற்றில் முதல் சிற்றிதழ் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட கவிதை இதழ் 1912 வெளியிடப்பட்டது. இதன் ஆசிரியர் ஹரியட் மொன்ரோ என்பவர்.